பத்து லட்சம் கொடுத்தா போதுமா? பத்து லட்சத்தை வாங்கிட்டு அவங்க வாழ்க்கை பூரா நல்லா இருந்துருவாங்களா? அந்த பத்து லட்சத்தை வச்சு பத்து லட்சம் ஒரு உயிரை வாங்கி கொடுக்குமா, திரும்பி கொடுக்குமா? இன்னொன்னு, இந்த பத்து லட்சம் எதுக்கு கொடுத்தாங்கன்னு கூட தெரியல. அந்த பத்து லட்சத்தை கொடுப்பதற்கு பதிலாக ஏதாவது வேலை வாய்ப்பு அது இதுன்னு கொடுத்துருந்தா கூட பரவாயில்ல. ஓட்டு போட்டு நாற்பதுக்கு நாற்பது வாங்கியாச்சு. ஆனா மக்களின் உயிர் அது போயிட்டு தானே இருக்கு. சரி, இது கள்ளச்சாராயத்தால மட்டும்தான் போகுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. ஊடகங்கள் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா அப்படியே வாயை மூடிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் இந்த ஊடகங்கள், சமூக ஊடகங்களில் பேசும் திமுக அனுதாபிகள் அவர்கள் பேச்சுதான் ரொம்ப மோசமாக இருக்கிறது. ஆனா நம்ம குற்றச்சாட்டே என்னன்னா, ஹாஸ்பிட்டல் இதுக்கான மருந்து கூட இல்லாத வகையில தான் நீங்க ஹாஸ்பிட்டலே வச்சிருக்கீங்க. சுகாதாரத்துறை அவ்வளவு மோசமாக இருக்கிறது, உங்களால காப்பாற்ற முடியாது. இது வந்து குடிகாரர்களுக்கு மட்டும் இல்ல, நிறைய சாவுகள் வந்து உங்களுக்கு அரசு மருத்துவமனையில் நடந்து கொண்டிருக்கிறது. அது சுகாதாரத்துறை அமைச்சருக்கு அது கண்ணிலே படமாட்டேங்குது. இப்போ என்டிஎன் நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி அந்த ஆயுஷி பட்டேல் என்னும் பெண் மீது வழக்கு தொடுக்க போறாங்க. வழக்கு தொடுக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. கோர்ட் வந்து அதுக்கு ஓகே சொல்லியிருக்காங்க, கோர்ட் நீங்க சொல்லிக்கோங்க சொல்லிட்டு. என்டிஏ தவறு செய்ததாக இருந்தால் அது நிரூபிக்கப்பட வேண்டும். நம்ம தமிழ்நாட்டில் எப்பயும் ஏதாவது ஒரு பிரச்சனையை வந்து கிளப்பிட்டே இருப்பாங்க. அது முக்கியமாக இந்த சமூக நீதி என்ற பெயரில் கிளப்புவாங்க. அதுல நம்ம ஒன் மேன் கமிஷன் சந்துரு அவர்கள், அந்த ரிட்டையர் ஆன ஜட்ஜு அவரு, மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமனை கேலி செய்தவர் தான், அவர் ஜாதியை சொல்லி கேலி செய்தவர் தான் இந்த மனிதர். இவர் எப்படி ஒரு நியாயமான ஒரு கமிஷன் கமிஷன் ரிப்போர்ட்டை கொடுத்துருக்க முடியும்னு கூட எனக்கு தெரியல. T N news twenty four நேயர்களுக்கு வணக்கம். நம்ம எதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அதெல்லாமே நான் வரிசையாக நடந்துட்டுருக்கு. அதில் முதலாவதாக நாம் பார்ப்பது கள்ளக்குறிச்சியில் நேர்ந்த ஒரு பெரிய துயர சம்பவம் தான். கிட்டத்தட்ட இப்போ அறுபதை நெருங்கி கொண்டிருக்கிறது இறப்பு சதவீதம். அது போக வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு ஒரு முழுமையான நம்பர் நமக்கு எதுவும் தகவல் தெரிய மாட்டேங்குது. ஆனால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் வந்து அவங்க பிழைத்தார்களே தவிர அவர்களின் வாழ்க்கையும் வந்து இப்போ நல்லா இருக்குமான்றது சந்தேகம்தான். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து கண் இழந்திருப்பார்கள். அவர்கள் பலவிதத்தில் உடல் உபாதைகளுக்கு ஆட்பட்டு வாழ்நாள் முழுவதையும் ஒரு சோகமான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டிய ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு சூழ்நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இதுக்கு யார் காரணம் இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுக்கு அப்படின்னும் போது நிறைய பேர் என்ன சொல்றாங்க, மக்களை சொல்றாங்க, யாரு போய் உங்களை குடிக்க சொன்னது, கள்ளச்சாராயத்தை குடிச்சிட்டு சாக சொன்னது. கரெக்டு தான் அவங்க சொல்றது. ஆனா அந்த கள்ளச்சாராயம் ஈஸியாக யாருக்கு கிடைக்க வச்சாங்க, மக்களுக்கு எப்படி கிடைத்தது இது, அதை நம்ம பார்க்க வேண்டாமா? அப்ப சட்டம் ஒழுங்கு என்பது அரசின் கையில் தானே இருக்கிறது, அரசு தானே இதை த தவிர்க்க வேண்டும். இப்ப அவங்க பாதிக்கப்பட்டு இறந்து போயிட்டாங்க. ஆனா ஒன்றும் தெரியாத குழந்தைகளும் அவர்களுடைய மனைவிமார்களும் தாயாரும் இவங்கெல்லாம் யாருக்கு, அவங்களுக்கெல்லாம் யார் பதில் சொல்றது? அவங்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கைக்கு தான் என்ன பதில்? பத்து லட்சம் கொடுத்தா போதுமா? பத்து லட்சத்தை வாங்கிட்டு அவங்க வாழ்க்கை பூரா நல்லா இருந்துருவாங்களா? அந்த பத்து லட்சத்தை வச்சு பத்து லட்சம் ஒரு உயிரை வாங்கி கொடுக்குமா, திரும்பி கொடுக்குமா? இன்னொன்னு, இந்த பத்து லட்சம் எதுக்கு கொடுத்தாங்கன்னு கூட தெரியல. அந்த பத்து லட்சத்தை கொடுப்பதற்கு பதிலாக ஏதாவது வேலை வாய்ப்பு அது இதுன்னு கொடுத்துருந்தா கூட பரவாயில்ல. ஆனா இந்த பத்து லட்சம் யாருன்னா அதாவது நீங்க கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு செத்தா உங்களுக்கு பத்து லட்சம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை வந்து இப்ப திமுக வந்து செஞ்சிருக்கு. இந்த பத்து லட்சத்தையும் தாங்க வேண்டிய பொறுப்பும் நம்மள மாதிரி வரி கட்டுபவர்களுக்கு தான் வந்து சேருகிறது. இப்ப இந்த பிரச்சனை இன்னைக்கு நடந்ததான்னு பாத்தீங்கன்னா, கள்ளக்குறிச்சியில் ஏற்கனவே இந்த பத்து இந்த மாதிரி கள்ளச்சாராயம் கல்வராயன் மலையில வந்து காய்ச்சிட்டு இருக்கிறாங்கன்றது எல்லோருக்குமே தெரிந்த ஒரு ரகசியமாக இருக்கிறது. ச- சவுக்கு சங்கர் சொன்னாரு. அதற்கப்புறம் அதிமுக எம்எல்ஏ செந்தில்குமார் அவர்கள் வந்து இதை சட்டசபையில எழுப்பி இருக்கிறாங்க. இதை பற்றிய ஒரு கண்டனம் கூட அவங்க தெரிவிச்சிருக்கிறாங்க. இதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறியிருக்காங்க. ஆனா திமுக அதை அவர் கொடுத்த அந்த பு இதை புகாரை கொண்டு போய் தள்ளி வச்சுட்டு அதை பத்தி எந்த கவலையுமே அவங்க படலை. அவர்களுக்கு வேண்டியதெல்லாம் என்னன்னா, கவர்னர்கிட்ட வந்து தாங்கள் மனு போச்சுன்னா அதை வந்து அவர் ஒப்புதல் தர மாட்டேங்கிறாருன்றாங்க. ஆனா இப்போ இது அதிமுக எம்எல்ஏ அவர் கொடுத்த மனுவை நீங்க என்ன பண்ணீங்க? நீங்களும் அதே தானே பண்ணீங்க, அப்படியே தூக்கி வச்சுட்டு பேசாம உட்கார்ந்துட்டு இருந்தீங்க. இப்போ இன்னும் ரெண்டு எம்எல்ஏக்கள் பக்கத்து தொகுதியில இருக்கிறாங்க, ரிஷிவந்தியம் இன்னும் சங்கராபுரம்னு சொல்லிட்டு அதுல எல்லாம் இருக்கிறாங்க. இப்போ அவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, இன்னும் சொல்ல போனா அதுதான் கிட்ட மங்களாபுரம் நினைக்கிறேன், அது ஏதோ அது பக்கமாவே இருக்குது கல்வராயன் மலையில. இப்ப இன்னொன்னு அங்க இருந்த ஒரு எஸ்பி மோகன்ராஜ் அவரு ரிட்டையர் ஆக போறதுக்கு முன்னாடியே ரிட்டையர்மெண்ட்டை வாங்கிட்டு ஓடிட்டார். ஏன்னா அவர் ஏற்கனவே இதை ரிப்போர்ட் பண்ணியிருக்காரு, கள்ளச்சாராயம் காய்ச்சறாங்க, இதனால பிரச்சனை இருக்குன்ட்டு. இப்ப ஆனா இப்ப யாருக்கு இதனால பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒரு எஸ்பியை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, ஐஏஎஸ் ஆஃபீஸரை தூக்கி இருக்கிறாங்க, இன்னும் பல அதிகாரிகள் மேல் நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. ஆனா அந்த ஏதாவது ஒரு அரசியல்வாதி மேல் ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்காங்களா, இல்ல நடவடிக்கை ஆஹ் ஆயிருக்கான்னு பாத்தீங்கன்னா ஒண்ணுமே கிடையாது. முதல்வரில் ஆரம்பித்து அங்க இருக்கும் கவுன்சிலர் வரைக்கும் யாருக்குமே எந்த பாதிப்பும் இல்லை. அரசியல்வாதிகள் தப்பித்துக் கொள்வார்கள். ஆனா இதை செய்யறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரசியல்வாதிகளின் பங்கு இல்லாமலா இது நடந்திருக்கும், அவர்களுக்கு தெரியாமலா இது நடந்திருக்கும். எவ்வளோ பேர் இங்க நடக்குது நடக்குதுன்னு சொல்லிட்டு ஆரம்பத்துல இருந்து இதை பற்றி சொல்லி கொண்டு இருந்தும் இதை பற்றி எந்த விதமான கவலையும் இல்லாமல் எந்த விதமான நடவடிக்கையும் அதை எடுக்கவே இல்லை. விழுப்புரத்தில் நடக்கும்போது இருபத்தி மூணு பேர் செத்தாங்க. அப்பயே வந்து நம்மளோட இவர் முதல்வர் என்ன சொன்னார், எல்லாம் இதை கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு ஒரு உறுதிமொழியை கொடுத்தார். ஆனா இன்றைக்கு என்ன ஆச்சு, அந்த நடவடிக்கை எந்த வகையில ஆச்சுன்னே தெரியல. ஓட்டு போட்டு நாற்பதுக்கு நாற்பது வாங்கியாச்சு. ஆனா மக்களின் உயிர் அது போயிட்டு தானே இருக்கு. சரி, இது கள்ளச்சாராயத்தால மட்டும்தான் போகுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. குடிகாரர்கள் வந்து இங்க அதிகமாக இருக்கிறார்கள் தமிழ்நாட்டுல. இவங்க கனிமொழி அம்மா சொன்ன இளம் விதவைகள் அதிகரித்து கொண்டிருக்கிறார்கள். டாஸ்மாகால சாகிறவங்க ஒரு பக்கம், குடித்து விட்டு வண்டி ஓட்டி சாகிறவங்க ஒரு பக்கம், குடித்து விட்டு நடு ரோட்டில் விழுந்து சாகிறவங்க ஒரு பக்கம், குடித்து விட்டு உடல் உடம்பை கெடுத்து கொண்டு சாகிறவர்கள் ஒரு பக்கம். இப்படி இந்த குடியால் அழிந்து கொண்டிருக்கும் குடும்பங்கள் அதிகம். அவங்க எல்லாம் ஒரு விஷயத்த சொல்லுவாங்க, எப்ப பார்த்தாலும் வந்து வட இந்தியர்கள் வந்து இங்க வேலை பார்க்கறாங்க. ஏன் வர்றாங்க? இங்க இருக்க ஆண்கள் வேலை பார்க்காம இருக்கிறாங்க. வேலை பார்க்காம டாஸ்மாகே குடியே கதின்னு கிடக்குறாங்க. அந்த கள்ளக்குறிச்சியில அழுத பெண்கள் எல்லாரும் அதைத்தான் சொல்றாங்க, எங்க ஆண்கள் ஃபுல்லா குடிச்சுக்கிட்டே தான் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. நம்ம கிட்ட இருக்கிற ஆண்கள்ல வந்து குடிகாரர்கள் ஒரு கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி குடிகாரர்கள் இருக்காங்க, ஒன்றரை கோடி பேர் இருக்காங்க. இவங்க எல்லாரும் ஒரு வேளையாவது குடிச்சாகணும். மூணு வேளையும் குடிக்கிறவங்க தான் அதிகம். ஒரு வேளையாவது குடிச்சாங்க. குடிச்சிட்டு எங்க வேலை பார்க்க முடியும்? இவங்க வந்து குடிப்பாங்க, வேலைக்கு வரமாட்டாங்கன்றது தானே வந்து வேலைக்கு கொடுக்கும் தொழிலதிபர்களின் குற்றச்சாட்டாகவும் இருக்கிறது. நீங்க இங்க வர வட இந்தியர்களை திட்டும் உங்க நீங்கள் இங்க இருக்கும் தமிழர்களுக்கு வந்து ஏதாவது ஒரு திருந்துவதற்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறீர்களா? இல்லை இவங்களால வேலை பார்க்க முடியுமா? ஏன் டாஸ்மாக உங்களால மூட முடியலைன்னு எனக்கு தெரியல. இவ்வளோ பேர் உயிரை பலி வாங்குற டாஸ்மாக மூட முடியாது. அதற்கப்புறம் கள்ளச்சாராயம் எங்க இருந்து வரும்? டாஸ்மாக்கை வந்து விலை கொடுத்து வாங்க முடியாதவர்கள் கள்ளச்சாராயத்துக்கு போவாங்க. இந்த கள்ளக்குறிச்சியை பொறுத்த வரைக்கும் இறந்தவர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பட்டியலினத்தை சேர்ந்தவர்களும் அதுக்கப்புறம் பழங்குடியினரும் தான். அவங்க தான் கீழ்நிலை அடித்தட்டு மக்கள் தான் இறந்து போயிருக்கிறார்கள், மேல்தட்டு மக்கள் எல்லாம் கிடையாது. அப்ப இங்க உயிர் பலியாகிறது என்பது கீழ்த்தட்டு மக்கள் தான் பலியாகிறார்கள், மேல்தட்டு மக்கள் எல்லாம் கிடையாது. அவங்கெல்லாம் சேஃபா தான் இருப்பாங்க, ஏன்னா அவங்க இந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் போய் சேர மாட்டாங்க. ஆனா இங்க என்னன்னா சமூக நீதி பேசும் இந்த அரசு தான் இந்த மக்களின் நலனையோ பாதுகாப்பையோ கொஞ்சம் கூட கருத்தில் கொள்ளவில்லை. ஊடகங்கள் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா அப்படியே வாயை மூடிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் இந்த ஊடகங்கள், சமூக ஊடகங்களில் பேசும் திமுக அனுதாபிகள் அவர்கள் பேச்சுதான் ரொம்ப மோசமாக இருக்கிறது. மக்களை குறை சொல்லுவதும் மணிப்பூரை பேசுவதும் இல்ல வேற பல மாநிலங்களை பற்றி ஒப்பிட்டு பேசுவதும் தான் இவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா இங்க நடந்த உயிர் பலிக்கு வந்து அவங்க பதில் சொல்ல மாட்டாங்க. ஆனா உயிர் பலிக்கு வேற சொல்லிக்கிறாங்க, சாராயம் குடிச்சுதானே செத்தான், அதுக்கு அரசு எப்படி பொறுப்பாக முடியும்? முட்டாள்தனமான ஒரு வாதமாக தெரிகிறது. அரசின் பொறுப்பில் இருப்பதுதான் காவல்துறை, பாதுகாப்பு வந்து அவங்க தான் கொடுக்க வேண்டியிருக்கும். அப்ப இங்க அரசியல் அரசு வந்து கையாலாகாதத்தனமாக இருக்கிறது என்பதுதான் இங்க தெரிகிறது. இந்த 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 இறப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கடந்த ரெண்டு வருடங்கள்ல நீங்க பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுல மட்டும்தாங்க அறுபது பேர் இறந்திருக்கோம். ஆனா இருபத்தி ஏழு ஸ்டேட்டு, நம்ம மித்த ஸ்டேட்டெல்லாம் சேர்த்து பார்த்தா கூட ஒரு பதினோரு பேர் தான் இறந்திருக்காங்க. கள்ளச்சாராய சாவு எல்லா ஊர்லயும் இருக்கு. ஆனால் அங்கெல்லாம் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது, பல வகையில வந்து அதை வந்து கண்ட்ரோல் பண்றாங்க. ஆனா தமிழகத்தில் திமுக வந்ததிலிருந்து இது கட்டுப்பாடு இல்லாமல் போய் கொண்டிருக்கிறது. இனி அடுத்த சாவு அடுத்த வருடம் எங்க நடக்கும்ன்றது நமக்கே தெரியாது. இன்றைக்கு பேப்பரை பார்த்தீங்கன்னா கள்ளச்சாராயத்தை பிடிச்சிருக்கிறாங்க, சேலம் அருகில் வந்து பிடிச்சிருக்கிறாங்க, இன்னும் ரெண்டு மூணு இடங்கள்ல எல்லாம் அதை பிடிச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. அப்ப இது நீக்கமற எங்கும் பரவி இருக்கிறது. இதன் மேல் நடவடிக்கை எடுக்காதனால் இன்னைக்கு கள்ளக்குறிச்சியில இறந்ததுனால் அது வெளியில வந்தது. அதுவே இறக்காமல் இருந்தால் இந்த கள்ளச்சாராயம் வித்து கொண்டுதான் இருப்பாங்க, வித்துக்கிட்டே தான் போயிட்டு இருப்பாங்க. பல பேர் அடிமையாகி இருப்பார்கள். அவங்க வந்து உடம்பு எங்கேயாவது சரியில்லாம செத்து போயிருப்பாங்க. அந்த திமுக அரசை பொறுத்த வரைக்கும் சுகாதார சில அமைச்சர்கள் பேசுற பேச்சு இருக்கு, அது இதை விட ரொம்ப மோசமா இருக்கு. எ வ வேலு அவர்கள் வந்து இது தடுக்கப்பட வேண்டியதுன்னு சொல்லியிருக்கிறார். ஆனா சுகாதாரத்துறை அமைச்சர் என்ன சொல்றாரு, அங்க மோசமா பேசிட்டு இருக்காரு. எல்லாத்தையும் ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிட்டா போல பிழைக்க வச்சிருக்கலான்றாங்க. ஆனா நம்ம குற்றச்சாட்டே என்னன்னா, ஹாஸ்பிட்டல் இதுக்கான மருந்து கூட இல்லாத வகையில தான் நீங்க ஹாஸ்பிட்டலே வச்சிருக்கீங்க. சுகாதாரத்துறை அவ்வளவு மோசமாக இருக்கிறது, உங்களால காப்பாற்ற முடியாது. இது வந்து குடிகாரர்களுக்கு மட்டும் இல்ல, நிறைய சாவுகள் வந்து உங்களுக்கு அரசு மருத்துவமனையில் நடந்து கொண்டிருக்கிறது. அது சுகாதாரத்துறை அமைச்சருக்கு அது கண்ணிலே படமாட்டேங்குது.
ஏன் ரொம்ப சிம்பிளா சொன்னா நாய்க்கடியில செத்தவங்க மூணு மடங்கு ஆகியிருக்கு இந்த ஒரு வருஷத்துல. அதற்கான மருந்து கூட நிறைய அரசு மருத்துவமனையில் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்றாங்க. நீங்க என்னதான் பார்த்துட்டு இருக்கிறீங்க? மூணு இப்பயும் ரெண்டாவது முறையாக நீங்கள் வந்து ஆஹ் பாராளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுத்து உங்களை மக்களை அனுப்பியதற்கு நீங்கள் வந்து குறையை மக்கள் மேல் போடாமல் அரசு இயந்திரங்களை முடுக்கிவிட்டு வேலை பார்த்தால் நல்லது. அது மக்களை காப்பாற்றுவதற்கு நீங்கள் செய்யும் ஒரு சிறு செயலாக இருக்கும் என்று நினைக்கிறேன். இது கள்ளச்சாராயம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இதை பற்றி யாரும் கவலைப்பட மாட்டாங்க. ஒரு முக்கியமான பிரச்சனையை கிளப்பி மாணவர்களின் எதிர்காலத்தையே குறிவைத்து தாக்கி கொண்டு இருக்கிறது காங்கிரஸும் அந்த புள்ளி கூட்டணியும் சேர்ந்து. அது நீட் விவகாரம். இப்ப நீட்டை வந்து இவங்க இங்க திமுக எதிர்க்க ஆரம்பித்ததும் இப்ப அவங்க எல்லாம் சேர்ந்துக்கிட்டு என்ன பண்றாங்க, நீட்டை எதிர்க்கிறோம். நீட்டை எதிர்த்தா அது அதுக்காக பாஜக வந்து அதை சப்போர்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீட்டை கேன்சல் பண்ணிட்டு நீங்க நடத்திட்டு போங்கன்னு போட்டு போயிட்டே இருக்கலாம். ஏன்னா இந்த நீட்டை கொண்டு வந்ததே காங்கிரஸ் தான். இதற்காக ஆதரவாக வாதாடியதும் சிதம்பரம் மத்திய அமைச்சர் சிதம் முன்னாள் மத்திய அமைச்சர் சிதம்பரத்தின் மனைவியாகிய நளினி தான். இன்றைக்கும் அவர் என்ன சொல்லியிருக்கிறார், இதுக்காக நான் சுப்ரீம் கோர்ட் போனீங்கன்னா நான் அங்க போய் வாதாடுவேன், நான் நீட்டை வந்து அது நீட் வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து கேன்சல் பண்ண வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இவங்க சட்டத்தையே மாத்துங்கன்னு சொல்லி போராடிட்டு இவங்க வந்து போராடுறாங்க இந்த புள்ளி கூட்டணியில. அவங்களுக்கு என்னன்னா அவங்களோட அரசியல் அரசியல் ஆதாயத்துக்காக நீட்டை வைத்து பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதுல வந்து பேப்பர் லீக் ஆச்சுன்னு சொல்றாங்க. இது எங்க நடந்ததுன்னு பாத்தீங்கன்னா பீகார்ல நடந்திருக்கு. பீகார்ல ஒரு நாலு மாணவர்கள், ஒரு இன்ஜினியர், இவங்க அஞ்சு பேரை பிடிச்சிருக்காங்க. அதுல ஒருத்தர் சொல்றதெல்லாம் எனக்கு வேடிக்கையாக இருக்கிறது. முதல் நாள் தான் பேப்பர் கொடுத்தாங்க, நான் நைட்டு பூரா உட்காந்து அந்த பாடத்தை அந்த கேள்விகள் எல்லாம் மனப்பாடம் செய்தேன், இதெல்லாம் அவர் சொல்லியிருக்கிறார். இதுவும் கிட்டத்தட்ட அந்த பேப்பரும் ஒட்டு போய் தான் இருந்தது நீட்ல வந்த பேப்பரு அப்படின்னு சொல்றாரு. இது போக வந்து நாலு பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. கோட்டாவுக்கு, ராஜஸ்தான்ல இருக்க கோட்டா என்னும் சென்டர், கோட்டால நிறைய அந்த கோச்சிங் சென்டர்ஸுக்கும் அதுக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்கிறதா சொல்றாங்க. இந்த மாதிரி நீட் பேப்பர் லீக்கை பத்தி நிறைய பேச்சுகள் நடைபெறுது. நாற்பது லட்சம் முப்பத்தி ரெண்டு லட்சம் கொடுத்து வாங்கணும்னு சொல்லிட்டு அவர்கள் வாக்குமூலம் கொடுத்ததாக கூட சொல்றாங்க. ஆனா இது எல்லாமே பீகார்ல நடந்ததாக சொல்லும் போது தேஜஸ்வி யாதவ், அதாவது டெபுட்டி சிஎம் தே தேஜஸ்வி யாதவ் இருக்கார்ல, அவர்கிட்ட தான் சந்தேகமே வருது. இப்ப அங்க அவர் அவரை குற்றம் சாட்ட ஆரம்பித்திருக்கிறார்கள். இப்ப என்னன்னா இந்த பேப்பர் லீக் இன்றைக்கு தான் நடக்குதா அப்படின்னு பாத்தீங்கன்னா கிடையவே கிடையாது. காங்கிரஸ் அரசியல் இருக்கட்டும், திமுக திமுக அரசியல், எல்லா அரசியலுமே இந்த பேப்பர் லீக் உண்டு, எங்கேயும் நடக்காமலாம் இல்லை. ஏன் இப்ப மம்தா பானர்ஜியோட வெஸ்ட் பெங்கால்ல வந்து டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் எக்ஸாம்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் ஏதோ எழுதுனாங்க, அதை கேன்சல் பண்ணி வச்சிருக்கிறாங்க, நிப்பாட்டி வச்சிருக்காங்க சுப்ரீம் கோர்ட். நீட்டை பொறுத்த வரைக்கும் என்டிஏ, நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சின்னு ஒரு ஏஜென்சி தான் அந்த பத்திரி பரீட்சை நடத்துது. அவங்க மேலதான் இவங்க எல்லாருடைய குற்றச்சாட்டுமே இருக்கு. அதுக்காகவே இப்ப நெட்டு யூஜிசி நெட்டு நடக்க வேண்டியது இப்ப கேன்சல் பண்ணியிருக்கிறாங்க. அங்கிருந்து தான் பேப்பர் லீக் ஆச்சுன்னு எனக்கு என்னவோ இது திட்டமிட்ட ஒரு சதியாக தெரிகிறது.
திட்டமிட்டு மத்திய அரசை, அதாவது பாஜக அரசை குறை செல்ல வேண்டும், அவர்களுக்கு பிரச்சனை உண்டு வரணும்னு சொல்லிட்டு இவர்கள் வந்து மாணவர்களின் வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கிட்டு இருக்காங்க. நீட் இல்லாம இவங்க பிளஸ் டூ மார்க்கை வச்சு இவங்க கொடுக்கணும்னா அந்த பிளஸ் டூ மார்க் எப்படி போடுறாங்கன்றது நமக்கு எல்லாமே தெரியும். இங்க உள்ளுக்குள்ள இவங்களா எக்ஸாமை கரெக்டா எக்ஸாமினேஷனை கரெக்ட் பண்ணி எல்லாத்துலேயும் மார்க்கை போட்டு காலேஜ் நடத்துறது பூரா அரசியல்வாதிகள். ஒவ்வொரு சீட்டையும் ஒரு கோடி ரூபாய்க்குல இருந்து ரெண்டு கோடி ரூபாய் மூணு கோடி ரூபாய்க்கு இவங்க சீட்டை வித்துட்டு இருக்கிறாங்க. இவங்க அப்படி எப்படி வந்து தகுதியான மாணவர்களை தேர்ந்தெடுக்க முடியும்? சரி, நீங்க ரிசர்வேஷனே வச்சுக்கோங்க, அறுபது பர்சன்ட் ரிசர்வேஷன் போட்டு கொடுக்குறீங்கனாலும் கூட அதிலும் தகுதியான மாணவர்களை நீங்க எப்படி தேர்ந்தெடுப்பீங்க? ஒரு தடவை இன்றைக்கு நான் எக்ஸாம் இன்றைக்கு இந்த வருடம் நான் பிளஸ் டூ எழுதி எனக்கு கிடைக்காட்டி அடுத்த வருடம் எனக்கு கிடைக்குமா? ஆனா எத்தனை பேர் நீட்ல நாலு முறை ஐந்து முறை ஆறு முறை எழுதி உள்ள வந்திருக்கிறாங்க மருத்துவத்துக்கு, மருத்துவ மருத்துவராகும் கனவோடு. அரசு பள்ளிகளில் படிக்கும் மாணவர்களும் ஏழை மாணவர்களுக்கும் வந்து பெருசா வந்து பிளஸ் டூல மார்க் வாங்குறதுக்கான நிலைமை இருக்காது. ஏன்னா நீங்க வந்து நம்ம ஊரே எடுத்துக்கிட்டாங்கன்னா நிறைய பள்ளிகள்ல பதினோராவது சொல்லிக் கொடுக்காம பன்னெண்டாவதுல ஹாஸ்டல்ல வச்சு சொல்லிக் கொடுக்குற பள்ளிகள் நிறைய உண்டு. நாமக்கல் சேலம் பக்கமெல்லாம் அது ஒரு வியாபாரமாகவே நடந்தது. இன்னும் சொல்லப்போனா அந்த பிளஸ் டூ மார்க்கே வந்து ரிக் பண்ணியிருக்கிறாங்க. பிளஸ் டூ மார்க்கை வாங்குறதுக்கே இங்க பல குழப்படிகள் நடந்திருக்கு. அவர் ஒவ்வொரு பள்ளியும் தங்களை வந்து அதிகமான மார்க் வாங்கினதா காமிச்சுக்கிறதுக்காக செய்யாத தில்லுமுள்ளே கிடையாது. பள்ளிகளில் அவ்வளவு பிரச்சனை இருக்கு. அப்படி செய்யும் போது ஒரு தகுதி தேர்வு இல்லாமல் பல பேர் உள்ள நுழையும் போது இதுல எப்படி நீங்க வந்து இதுவர் தான் சரியான மாணவர் என்று தேர்ந்தெடுக்க முடியும்? நீட்டு ஏதாவது பிரச்சனை இருந்தா அதை சரி பண்ணி அந்த தேர்வை கொண்டு வரணுமே ஒழிய நீட்டை ரத்து பண்ணிட்டு இவங்க என்ன பண்ண போறாங்க? மாணவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்குவதுதான் இந்த அரசியல்வாதிகளின் பிழைப்பாக இருக்கிறது. நீங்க வேற எதுல வேணாலும் விளையாண்டுட்டு போங்க, ஆனா இது அதுக்காக வந்து நீ மாணவர்களின் எதிர்காலத்தில் வந்து கை வைப்பது என்பது ரொம்ப மோசமான ஒரு விஷயமாக அரசியல் செய்வதில் வந்து மாணவர்களின் வாழ்க்கையையும் கேள்விக்குறியாக்கிட்டு இருக்கிறாங்க. இது தவறு நடந்திருந்தால் கண்டிப்பாக அதை தடுக்க வேண்டும், அதில் மாற்று கருத்து இல்லை. எங்கே தவறு நடந்ததோ அதை சரி பண்ண வேண்டும். ஆனா இன்றைக்கு எதுவுமே இப்ப ப்ரூஃப் பண்ண ப்ரூவ் பண்ணல. இதுல ஒரு பெண் ஆயுஷி பட்டேல், அவன் வந்து என்னோட ஓஎம்ஆர் ஷீட் வந்து டேம்பர் ஆயிருந்ததுன்னு சொன்னான். ஆனா கடைசியில என்டிஏ நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி இல்லைன்னு அவங்க ப்ரூவ் பண்ண உடனே சுப்ரீம் கோர்ட் கண்டித்துள்ளது, நீங்க எப்படி வந்து தவறாக ஒரு என் கேஸ் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு. இப்ப என்டிஏ நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி அந்த ஆயுஷி பட்டேல் என்னும் பெண் மீது வழக்கு தொடுக்க போறாங்க. வழக்கு தொடுக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. கோர்ட் வந்து அதுக்கு ஓகே சொல்லியிருக்காங்க, கோர்ட் நீங்க சொல்லிக்கோங்க சொல்லிட்டு. என்டிஏ தவறு செய்ததாக இருந்தால் அது நிரூபிக்கப்பட வேண்டும். அது நிரூபிக்கப்படாவிட்டால் இந்த இவங்க செய்த போராட்டத்தினால் பாதிக்கப்படுவது யாருன்னா இப்ப பரீட்சை எழுதின மாணவர்கள் மட்டும்தான். அது இந்த அரசியல்வாதிகளுக்கு கொஞ்சம் கூட தெரியல. கடைசியில அங்க தொட்டு இங்க தொட்டு இப்ப மாணவர்களின் வாழ்க்கையிலும் கையை வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம தமிழ்நாட்டுல எப்பயும் ஏதாவது ஒரு பிரச்சனையை வந்து கிளப்பிட்டே இருப்பாங்க. அது முக்கியமாக அந்த சமூக நீதி என்ற பெயரில் கிளப்புவாங்க. அதுல நம்ம ஒன் மேன் கமிஷன் சந்துரு அவர்கள், அந்த ரிட்டையர் ஆன ஜட்ஜு அவரு, ஆஹ் ரொம்ப சரின்னா அந்த ஜெய்பீம்ன்ற ஒரு படத்துல வந்து கதை எழுதினவர் இவர் தான். இவர் தான் அதெல்லாம் வந்து பெருசா பேசி, ஆனா அதற்கப்புறம் வந்து பாவம் அந்த இருளர் மக்கள் எங்க போனாங்கன்னு தெரியல, இவர் நல்லா சம்பாதிச்சுக்கிட்டாரு, சூர்யா நம்மளால சம்பாதிச்சுக்கிட்டாங்க. இப்ப அவரு வந்து ஒரு இதை கொடுத்துருக்காரு. இது எதுனா, இந்த நெல்லையில் ஒரு சம்பவம் நடந்தது. ஒரு பட்டியலின மாணவனை ஆஹ் பிற மாணவர் பிற சமூகத்தை சேர்ந்த மாணவர்கள் கத்தியால் தாக்கியதாக சொல்லுகிறார்கள். அது வந்து ஜாதி அடிப்படையில் நடந்த ஒரு தாக்குதலாகத்தான் காமிக்கப்படுகிறது. ஆனால் அது ஜாதி அடிப்படையிலா இல்ல போதை பொருள் பிரச்சனையிலான்றது நமக்கு தெரியல. ஏன்னா அதுவும் ஒரு பக்கமாக சொல்றாங்க அது. ஆனா இப்ப என்னன்னா, அதை அதற்காக அமைக்கப்பட்ட அந்த கமிஷன் இப்ப என்ன சொல்லுதுன்னா, ஜாதி அடையாளங்களோடு பள்ளிக்கு வரக்கூடாது அப்படின்றாங்க. எனக்கு ஜாதி அடையாளம்ன்றது என்னன்னு தெரியல. அதுல அவங்க சேர்க்கிற சொல்ற வார்த்தைகள் என்னன்னா, பொட்டு வச்சிருக்க கூடாது, ஆஹ் அப்போ அதை அது நெத்தியில வந்து திருநாமங்கள் திருநாமம் போடக்கூடாது, அந்த மாதிரி அடையாளங்கள் இருக்கக்கூடாது, கயிறு கட்டக்கூடாது, இந்த மாதிரியான சில விஷயங்கள் எல்லாம் அவங்க சொல்றாங்க. இப்ப இதுல எப்படி வந்து இவங்க வெறும், ஆனா அதுல பாத்தீங்கன்னா அந்த அடையாளங்கள் எல்லாமே இந்துக்களின் அடையாளங்களாக மட்டும்தான் இருக்கிறதே ஒழிய கிறித்துவ இஸ்லாமிய அடையாளங்கள் கொஞ்சம் கூட கிடையாது. அதை பத்தி அவங்க வாய் கூட திறக்கல. ஏன்னா அவங்களால எந்த பிரச்சனையும் வரப்போறதில்லை, இந்துக்களால் மட்டுமே தான் எல்லா பிரச்சனையும் வரும். இப்ப நீங்க எப்படி இந்த மாதிரி ஒரு தனி மனித உரிமையில் தலையிடலாம்? ஆர்டிகல் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து எங்களுக்கு எங்கள் மதத்தை நாங்கள் ஃபாலோ பண்ணலாம், எப்படி எங்கள் மத மதத்தை கடைபிடிப்பதற்கு எல்லா உரிமையும் கொடுத்திருக்கிறது. அதை எப்படி ஒரு தனி மனிதன் வந்து ஒரு கமிஷனா வச்சு கொடுக்க முடியும்? இப்ப பொட்டு வைத்துக் கொள்வதை நான் எப்படி நான் வந்து நிப்பாட்ட முடியும்? பொட்டு வைத்தால் கண்டிப்பாக இந்து தான், அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனா என்ன ஜாதின்லாம் கண்டுபிடிக்கிறது கஷ்டம் தான் அதுல. அப்ப நீங்க ஜாதியை வந்து இத்தனை வருடங்களாக ஒழிக்கல, அது மட்டும் வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. ஆனா நீங்க சொன்ன அந்த சம் ஜாதியை ஒழித்து சமூக நீதியை நிலைநாட்டிய கலைஞர், பெரியார் இவங்கெல்லாம் வந்து எதுவும் செய்யலைன்றது இதுல இருந்து ப்ரூவ் ஆகுது. இப்பதான் நீங்க ஆரம்பிச்சிருக்கிறீங்க இந்த மாதிரி பள்ளிகள்ல. இன்னொன்னு, இந்த பள்ளிகளின் பெயர்களில் கூட ஜாதி வரக்கூடாதுன்றாங்க. அப்ப நம்ம முத்தியா செட்டியார் ஸ்கூல, இந்த கள்ளர் ஸ்கூல, தேவர் ஸ்கூலெல்லாம் நம்ம என்ன பண்றது? அதெல்லாம் மாத்தி ஆகணுமா இப்ப? அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? மத பெயர்கள், மத அடையாளங்களோடு இருக்கிற சிறுபான்மை பள்ளிகள் எல்லாமே அரசு உதவியோட தான் நடக்குது. அவங்க பேர் என்ன பண்ணலாம், அதையும் மாத்திடலாமான்றது அவங்க சொல்லணும். அப்ப சென்ட் ஜான்ஸ், சென்ட் மேரிஸ்ன்றதெல்லாம் எந்த அடையாளத்தோட இருக்கு இயங்குது? இல்ல இஸ்லாமியர்களின் பள்ளிகள் எந்த அடையாளத்தோட இயங்குது? இப்ப இவங்க சொல்லணும்னா எல்லாருக்குமே பொதுவா சொல்லுங்க. நீங்க எல்லாத்தையும் எடுத்துட்டு வெறும் ஸ்கூல், பப்ளிக் ஸ்கூல், பிரைவேட் ஸ்கூல்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி சொன்னா பிரச்சனை கிடையாது. ஆனா இவங்க சொல்றது வந்து இந்து மதங்களின் அடையாளங்கள், இந்துக்களில் தான் ஜாதிகள் உண்டு, மறுப்பதற்கில்லை. அவங்களையும் இருக்கு, கிறித்துவத்திலும் ஜாதி இருக்கு, இஸ்லாமியர்களையும் பிரிவு உண்டது, எல்லாருக்கும் இருக்கு. நீங்க வந்து ஆனா ஒரு மதத்தை மட்டுமே குறிவைத்து இவர் பேசுறது வந்து இவருடைய காழ்ப்புணர்ச்சியை காட்டுது. இவர் ஒண்ணு ஜாதி, இவரும் ஜாதி வெறி பிடித்தவர் தான். இவருக்கு பிராமணர்களை கண்டால் ஆகாது, அதனால பிராமணர்களை கேலி பண்ணுவார், பெண்களை கூட கேலி பண்ணுவார். இந்த மாதிரி மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமனை கேலி செய்தவர் தான், அவர் ஜாதியை சொல்லி கேலி செய்தவர் தான் இந்த மனிதர். இவர் எப்படி ஒரு நியாயமான ஒரு கமிஷன் கமிஷன் ரிப்போர்ட்டை கொடுத்துருக்க முடியும்னு கூட எனக்கு தெரியல. ஏன் மற்றவங்க எல்லாரையும் ஒரு பத்து பேரை கூட்டி வச்சு நீங்க பேசி கமிஷன்ல என்ன செய்யணும்னு செய்யுங்க. கண்டிப்பாக ஜாதியின் பொருட்டு நடக்கும் சண்டைகளை, பிரச்சனைகளை அழிக்க ஒடுக்க வேண்டும், மாற்று கருத்தில். ஆனால் அது ஒரு சாராரை மட்டுமே குறிவைத்து செய்வதாக இருந்தால் அது தேவையில்லாத ஒரு வேலையாகத்தான் பார்க்க முடியும். அரசின் கடமை பிரச்சனை இந்த மாதிரி சண்டைகளோ இந்த மாதிரி குற்றங்களோ நடக்காமல் தடுப்பதுதான். உங்களால் தடுக்க முடிந்தால் நீங்கள் தடுங்கள். ஆனா அதற்காக ஒரு சமூகத்தை குறை குறிவைத்து நீங்கள் செய்யும் வேலைகளை யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இன்றைக்கு வரைக்கும் மலம் தொட்டியில மலம் கலந்தவனே நீங்க பிடிக்க முடியல. அங்க அவ்வளோ பெரிய ஊர் இல்லை, ஒரு நூறு பேர் இருக்கிற ஊர்லயே உங்களால ஒரு குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியவில்லை. அப்படி இருக்கும்போது நீங்க இங்கே வந்து எந்த ஜாதியை ஒழிக்கிறதுக்காக நீங்க வந்து இந்த மாதிரி பேசிட்டு இருக்கீங்கன்னு தெரியல. இது தனி மனித உரிமையில் தலையிடுவது ஒரு அது பாசிச அரசு வந்து பாஜக கிடையாது, நீங்க தான் பாசிச அரசு, இங்க திமுக அரசு தான். இவர்கள் தான் இந்துக்களின் உரிமையை பறிப்பதிலும் ஒடுக்குவதிலும் அக்கறை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதிரி செய்வது மக்களின் மனதில் வெறுப்பைத்தான் வளர்க்கும். மக்கள் இதை உணர்ந்து கொண்டால் நல்லது. நன்றி, வணக்கம்.